உயர்கல்வி படிக்கிற போது திடீர்னு ஒரு பொண்ணு பத்திரிகையை கொடுக்கும், கண்கலங்க. ஒரு ஆளுக்கு பணம் கட்டிட்டு ரெண்டு ஆள் படிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். உடம்புக்கு சாப்பாடு போடுறோம், சரி, உயிருக்கு என்ன நீங்க போடுறீங்க? ஈதல் இசைபட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. நீங்க சாய்ஸ்ல விட்ட திருக்குறள் இது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தப்பு இல்லாம சொல்ற ஒரே திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் தான் நினைக்கிறேன் நான். கொடுப்பதனால் பெறுகின்ற புகழ் இருக்கு இல்லையா, அந்த புகழ் நம்முடைய உயிருக்கு நாம் தருகிற ஊதியமா. விருந்துக்கு போய் வியாதிக்கார பக்கத்துல உட்காரக்கூடாது மாதிரி. இந்த படிப்பை பாதியில விட்டுட்டு போகக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் திரும்ப அழைச்சிட்டு வந்து அவங்க படிக்க வைக்கிறாங்க. பெரிய சாதனை அதுதான். ஏன் அப்படின்னா, உலகத்துல நம்ம சொல்றதுல நான் கல்வித்துறையில தான் இருக்கிறேன். ஏறத்தாழ இருபத்தேழு ஆண்டுகளா நான் பேராசிரியரா இருக்கிறேன். அதனால வயசு என்னன்னு கேட்காதீங்க, அதே வயசு தான். ஆமா, வேற என்ன இதுல மாற போகுது? அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதுல இந்த கல்வித்துறையில படிக்க வர்றது பெரிய விஷயம். பாதியில போயிடுவாங்க பெரும்பாலும் பொம்பளை பிள்ளைங்க. அதுல உயர்கல்வி படிக்கிற போது திடீர்னு ஒரு பொண்ணு பத்திரிகையை கொடுக்கும், கண்கலங்க. என்ன அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆனா என்னை படிக்க வைக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்ப உண்மையா வேதனையா இருக்கும். அப்புறம் நான் சில சமயம் என்ன பண்ணுவேன்னா, அவங்க தாய் தந்தைகிட்ட பேசி, அல்லது அவங்களுடைய கணவன்மார் யாராவது இருந்தா எதிர்கால இவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட போய் பேசி அவங்கள ஒத்துக்கிற சொல்லி, பொண்ணை திரும்ப படிக்க வைக்கிறதுக்கு, பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் திரும்ப படிக்கிறதுன்னு சொல்லி. அது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, என்கிட்ட ஒரு பொண்ணு எம்ஏ படிக்கிறப்ப அவங்களுக்கு திருமணமாகி அந்த பொண்ணு பொண்ணு வந்து அந்த குழந்தை பேற்றுக்கான தன்மை அடைஞ்ச உடனே நான் கூட சொன்னேன், அப்ப அம்மா நீங்க படிப்பை எடுத்துட்டு போறீங்களான்னு. இல்லையா, நான் வந்து இதோட வந்து படிப்பேன், எப்ப லீவ் வேணுமோ அப்ப எடுத்துக்கிடுவேன் பிரசவத்துக்கு. ஏம்மான்னு கேட்டேன். நீங்க சொல்லிக் கொடுக்கறது என் பையனும் கேட்பான்ல அப்படின்னு சொல்லிச்சு. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாரு. அப்ப நான் இன்னொரு கேள்வி கேட்டேன், ஒரு ஆளுக்கு பணம் கட்டிட்டு ரெண்டு ஆள் படிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுதான் உண்மையும் கூட. பிரகலாதன் உள்ளிருந்து கேட்ட செய்தியை நம்ம படிப்போம். ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை நாரதர் சொல்லி அந்த பெண்மணி கேட்டாங்கிற ஒரு செய்தியும், அபிமன்யு அங்கே சுபத்திரையினுடைய வயிற்றில் இருந்த அந்த சக்கரவியூகத்துக்குள்ள போற வழியை சொன்னதை கேட்டதாகவும் நாம படிக்கிறோம். அப்ப குழந்தைக்கு கருவிலேயே கிரகித்துக் கொள்ளுகிற தன்மை இருக்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்ப நான் பெருமையா சொல்லுவேன், அப்படின்னு இவங்க தொடர்ந்து அந்த கல்வி படிக்கட்டும் அப்படின்னு. அதை இன்னைக்கு டிஎன்எஃப் செய்யறாங்கிறப்ப எவ்வளவு பெருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா எத்தனையோ பெரிய பெரிய மேதைகள் எல்லாம் பாதியில அவங்களுடைய படிப்பு போயிட்டா அந்த மேதைகளுடைய வாழ்க்கை என்ன இருக்கு, அதைத்தான் அவங்க என்ன செய்யறாங்க. அதே போல அன்றைக்கு கூட ஹியூஸ்டன்ல நடந்த போது காவேரியின் கதைன்னு ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி படம் ஒன்று போட்டு காமிச்சாங்க. அதுல அந்த குழந்தை படிக்க வர்றதுக்கான முயற்சி எத்தனை இருக்குது, இடையில நிறுத்தின உடனே என்ன ஆகுதுங்கிறதுலாம் அருமையா சொல்லி காமிச்சாங்க. அவருடைய அந்த நல்ல படிக்கும் ஆலய பணி அவங்க சொன்ன மாதிரி அதுக்கும் உங்களுடைய ஆதரவெல்லாம் அவங்க கேட்டாங்க. அதையும் நீங்க தந்துதவ வேண்டும். ஏன்னா ஆஹ் இந்த உடம்புக்கு சாப்பாடு போடுறோம். இப்போ கூட அருமையான சாப்பாடு அவங்க வீட்டுல ஜீவா வீட்டுல சாப்பிட்டு வந்தோம். உடம்புக்கு சாப்பாடு போடுறோம், சரி, உயிருக்கு என்ன நீங்க போடுறீங்க அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு கேள்வி கேட்கிறார். உடம்புக்கு சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவோம், பதினெட்டு வகையான ஊறுகாய் இருக்குமாங்க நம்ம ஊர்ல, பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் நாக்கு கேட்கும். இந்த உடம்புக்கு என்ன செஞ்சிருக்க, உடம்புக்கு தெரியும், உயிருக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்கிறார் திருவள்ளுவர். பாலிசி எடுத்திருக்கேன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு நான் நிறைய பாலிசி எடுத்திருக்கேன். அவர் சொல்றாரு, உயிருக்கு என்னன்னா இப்ப என் உடம்புக்குள்ள ஒரு உயிர் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் ஞானசம்பந்தம், இதுக்கு பேர் இல்லை. அந்த உயிருக்கு நாம வந்து புகழ தரணும்னா அதுக்கு என்ன செய்யணுமா, கொடுக்கணுமா. ஈதல் இசைப்பட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. நீங்க சாய்ஸ்ல விட்ட திருக்குறள் இது, ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க கட்டாயமா, அதை அதிகமா சாய்ஸ்ல விட்டுருப்போம். இல்லைன்னா அவர் சரியா சொல்லி கொடுத்துருக்க மாட்டார். ஆமா, இது ரெண்டுமே வச்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தப்பு இல்லாம சொல்ற ஒரே திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் தான் நினைக்கிறேன் நான். என்ன காரணம்? இந்த குறளுக்கான பொருள் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஈதல் கொடுத்தல், அதுவே புகழுக்கு காரணம். இசைப்பட வாழ்தல், கொடுப்பதனால் பெறுகின்ற புகழ் இருக்கு இல்லையா, அந்த புகழ் நம்முடைய உயிருக்கு நாம் தருகிற ஊதியமா. அப்ப நம்ம உயிருக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னா இதை செய்யணும், தர வேண்டும். ஈத்துவக்கும் இன்பம் திருவள்ளுவர். இன்னொரு வார்த்தை, ரொம்ப பயங்கராதீங்க, என்னடா மத்தியான நேரத்துல இவர் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நல்ல விஷயங்கள் தான். ஈத்துவக்கும்னா கொடுக்கிறப்ப ரெண்டு சந்தோஷம் இருக்குங்கிறாங்க. ஒண்ணு கொடுக்கிறப்ப ஏற்படுற சந்தோஷம், இன்னொன்னு வாங்குறவருடைய முகத்தை பார்த்த உடனே நமக்கு மகிழ்ச்சி வரும். அது அது ரொம்ப பேர் பார்த்துருக்க மாட்டோம். நல்ல சாப்பிட்றவங்களை பார்த்தா பரிமாறுறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எது வச்சாலும் வேணாம் பாய்ங்க சில பேருக்கு எரிச்சா இருக்கு பரிமாற. விருந்துக்கு போய் வியாதிக்கார பக்கத்துல உட்காரக்கூடாது பாங்க.
அப்படின்னா என்ன தெரியுமா, நான் ஒரு தடவை அப்படி மாட்டினேன். நல்ல அருமையான சாப்பாடு பரிமாற வர்றாங்க. முதல்ல ஜிலேபி கொண்டு வர்றாங்க, இந்த பக்கம் சுகரு வேணான்ட்டாரு, எனக்கு வைக்காம போயிட்டாங்க. இங்கிட்டு இருந்து வருது, இவர் வேணாம்ட்டாரு, எனக்கு வைக்காம போயிட்டாங்க. அன்னைக்கு நான் என்ன செஞ்சேன், தண்ணி குடிச்சிட்டு வந்தேன், அவ்வளவுதான். எதுக்காகனா நமக்கு நோய் வராதுன்னு நான் சொல்லலை, அதெல்லாம் வரும், பார்த்துக்கலாம். கொடுக்கிறப்ப இருக்கிற இன்பம் மாதிரி நல்ல உணவு சாப்பிட்றவங்களை பார்த்தா நமக்கு எப்படி சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி தரக்கூடியவர்கள் கொடுக்கறது வந்து என்ன பழக்கம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிலது பழகுனா வந்துடும், சிலது பாரம்பரியத்துல வரணும். எதெல்லாம் பழகுனா வரும்? சித்திரமும் கைப்பழக்கம். அடுத்த வரி தெரியுங்களா? செந்தமிழும் நாப்பழக்கம். நானே சொல்லிடுறேன், ஏன்னா நீங்க படக்குன்னு மணியை பார்த்து எந்திரிச்சு போக கூடாது. அப்படியே கேள்வியில கேட்பாக்கி போட்டிருக்கேன் அப்படின்னு. கேள்வி கேட்கறது எதுக்காகன்னா நீங்களும் என்னோட வர்றீங்களான்னு பார்க்கத்தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா நம்ம வாட்டுக்கு ஆறு கொட்டா விட்டு உட்கார்ந்து கூடாது. நான் வகுப்புல பார்த்துருக்கேன், சில பேர் கடிகாரத்தை பார்த்துட்டு இருப்பான், சில பேர் கலட்டி ஆட்டி பார்ப்பாங்க, ஓடுதான் ஓடலையா. ஒருத்தர் ரொம்ப நேரம் கடிகாரத்தை பார்த்துட்டு காலண்டரை பார்த்துருக்கான், எத்தனாம் தேதி வந்தான் இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சில வகுப்புல செத்து கூட போலாம் போல தோணும் நமக்கு. ஆனா அதெல்லாம் விஞ்ஞானம் நமக்கு மாத்திருச்சுங்க. இந்த மாதிரி கூட்டங்கள் நமக்கு போர் அடிச்சா விஞ்ஞானம் கை கொடுக்குது. எப்படி தெரியுமா? வெறும் செல்ல காதல் வச்சு அப்படியா அப்படின்னு போகலாம். அதுல பல பேர் என்னையுமானே அப்படின்னு கூட வருவாங்க. என்ன ஒரு கும்பலைவா கும்பிட போறாங்க அப்படியே. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், இதெல்லாம் நாலு பழகனா வந்துருமா. நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். இது மூணு பாரம்பரியமா ஹெரிடிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அதுல வரணும். இந்த நாலு என்ன? முதல்ல சித்திரம், படம் போட்டு பாட்டு பார்க்கறது. செந்தமிழ் பேசி பேசி பார்த்தா வந்துடும். பேசணும், நம்ம பெரும்பாலும் பேச மாட்டேங்கிறோம். நல்ல தமிழ் பேசுறதா இருந்தா உச்சரிப்பு வேணும்.